கந்த புராணத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு போன வார தொடர்ச்சியை கேட்கலாம். தவசாலையில் திருக்குமரி. பர்வதராஜனுடைய புத்திரியான அக்குழந்தை பார்வதி என பெயரிட்டு கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தனர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக குழந்தை அரண்மனையில் வளர்ந்து வந்தாள். அவளுடைய ஒவ்வொரு செய்கையும் கண்டு ஹிமவானும் மேனையும் எல்லையற்ற சந்தோஷத்தை அடைந்தனர். குழந்தை பார்வதிக்கு ஐந்து வயதாயிற்று. ஒரு நாள் அவள் தந்தை தனித்திருக்கையில் அவரை தேடி வந்தாள். புத்திரியை கண்டதும் அளவற்ற ஆனந்தத்தோடு அவளை இரு கைகளாலும் தூக்கி அணைத்து உச்சி முகர்ந்து மடி மீது வைத்து கொண்டான் ஹிமவான். அப்பா என்று அன்பொழுக அழைத்தாள் குழந்தை. என்ன வேண்டும் செல்லமே, சொல்லு என்றாள் ஹிமவான். அப்பா, சகல ஜீவராசிகளுக்கும் ஆதாரமாக விளங்கும் அந்த பரம்பொருளை அடைய என் உள்ளம் விழைகிறது. நீங்கள் அடிக்கடி குறிப்பிடும் அந்த ஈசனை மணக்க அவரை குறித்து நான் தவம் இயற்ற விரும்புகிறேன். அனுமதி தர வேண்டும் என்றாள் பார்வதி. ஹிமவான் திடுக்கிட்டான். ஐந்தே வயது நிரம்பிய குழந்தை பேசும் பேச்சா இது? அந்த வயதில் பரம்பொருளை பற்றியும் ஈசனை பற்றியும் குழந்தை என்ன தெரிந்து கொள்ள முடியும்? அந்த எண்ணம் அவன் உள்ளத்தில் அதிக நேரம் நீடிக்கவில்லை. ஏனெனில் அவன் பார்வதியை நன்கு அறிவான். மற்ற மானிட குழந்தைகளை விட அவள் அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்டு விளங்கினாள். இறைவன் திருவருளால் பெற்ற குழந்தையல்லவா அவள்? மூன்று வயது முதலே அவள் தாயிடமும் தந்தையிடமும் எத்தனை எத்தனை விஷயங்களை கேட்டு தெரிந்து வருகிறாள். என்னப்பா, நான் கேட்டது உங்கள் காதில் விழுந்ததா என்று மறுபடியும் கேட்டாள் பார்வதி. குழந்தையின் முகத்தை தன் கன்னத்தோடு சேர்த்து வைத்து அணைத்து கொண்டான் ஹிமவான். பார்வதி, நீ கூறிய விஷயங்கள் எல்லாம் உன் வயதுக்கு ஏற்ற செயல்கள் அல்ல. ஐந்து வயது நிரம்பிய உனக்கு இந்த கஷ்டங்கள் வேண்டாமா? அதற்கெல்லாம் உரிய வேலை வந்ததும் நானே உன் விருப்பத்தை நிறைவேற செய்வேன் அப்படின்னு சொன்னார் ஹிமவான். பார்வதி மெல்ல சிரித்தாள். அதை கண்ட ஹிமவான், ஏமா சிரித்தாய் என்று என்றார். நான் சொன்னது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டார். அப்பா, நான் தவம் இயற்றுவதில் தவறு ஏதும் இருப்பதாக தெரியவில்லையே என்றாள் பார்வதி. குழந்தாய், உன் எண்ணத்தை தவறு என்று நான் சொல்லவில்லை. அந்த பரமனுக்கே உன்னை மணம் செய்து தர வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம். அப்படி இருக்க ஏன் தயங்குகிறீர்கள் என்றாள் பார்வதி. பார்வதி, எத்தனையோ ஆனந்தமாக இருக்க வேண்டிய வயதில் சிரமங்கள் நிறைந்த தவ வாழ்க்கையை மேற்கொள்வதா? அதற்கான காலம் இன்னும் வரவில்லை அம்மா. அதை பற்றி நினைப்பையெல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு தகுந்த நேரத்தில் நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து விடுவேன். போய் விளையாடுமா என்று குழந்தையின் கன்னத்தில் செல்லமாக கிள்ளினான் ஹிமவான். தந்தையின் மடியை விட்டு கீழே இறங்கிய பார்வதி பார்வதி அவர் எதிர்பார்த்தது போல துள்ளி குதித்தபடி விளையாட செல்லவில்லை.
அவருடைய முழங்காலை பிடித்து கொண்டு நின்றாள். சற்று முன்பு குதி போட்டுக் கொண்டிருந்த சந்தோஷம் இப்போது அவள் திருமுகத்தில் காணப்படவில்லை. மாறாக ஏதோ ஒருவித சோகம் குடிக்கொண்டிருந்தது. அதை ஹிமவான் கவனிக்க தவறவில்லை. அவள் கைகளை பிடித்து அருகில் இழுத்து மடியில் அணைத்து கொண்டான். பார்வதி, என் மீது கோபமா? சொல்லுமா என்று குனிந்து அவள் முகத்தை பார்த்தான். அவளுடைய சின்னஞ்சிறு கண்களில் நீர் மெல்ல திரட்டி இருப்பதை கண்டான். பார்வதி, நான் சொல்வதை கவனமா கேளுமா. உன் உள்ளத்தில் தோன்றியுள்ள உத்தமமான எண்ணத்தை கேட்கும்போது என் மனம் பெரிதும் சந்தோஷமடைகிறது. குழந்தாய், தவம் செய்கின்றது என்றால் காட்டிலே போய் வாசம் செய்ய வேண்டும். எவ்விதமான சௌகரியமும் இருக்காது. தவிர காட்டில எத்தனையோ துஷ்ட மிருகங்கள் நாலா பக்கங்களிலும் சஞ்சரிக்கும். அவற்றால் எந்த வேளையிலும் ஆபத்துக்கள் நேரலாம். அதனாலதாம்மா இப்போது அந்த விஷயத்தை ஒத்தி போடுமாறு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும், அதற்குள்ள நீயும் வளர்ந்து விடுவாய் என்றான் ஹிமவான் அன்போடு. அப்பா, அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதா? நீங்கள் பல முறை முனிவர்கள் தவம் இயற்றுவதை பற்றி எனக்கு சொல்லியிருக்கிறீர்களே. அப்பா, நான் மறுபடியும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா விஷயங்களும் நான் சிந்தித்து பார்த்தே ஒரு முடிவுக்கு வந்து உங்களை கேட்டேன். எனக்கு என்ன கஷ்டம் வந்து விடப் போகிறது? நான் வணங்கும் அந்த பரமனுக்கல்லவா என்னை காப்பாற்றும் பொறுப்பு இருக்கிறது. அவரன்றோ கவலைப்பட வேண்டியவர். நாம் ஏன் அவற்றை குறித்து கவலைப்பட வேண்டும் என்று கொஞ்சுதலாக கேட்டாள் பார்வதி. என்ன செய்வான் இமவான்? குழந்தையின் உள்ளத்தில் உறுதியாக பற்றி நிற்கும் எண்ணத்தை மாற்றுவது இயலாதென்பதை உணர்ந்தான். அவளை பற்றி நினைக்க நினைக்க ஒரு பக்கம் பெருமையாகவும் மற்றொரு பக்கம் வேதனையாகவும் இருந்தது. ஐந்தே வயது நிரம்பிய குழந்தை கானகத்தில் எவ்வாறு தழைத்திருப்பாள்? அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. குழந்தையை அணைத்து முத்தமிட்டான். மனதை திடப்படுத்திக் கொண்டு குழந்தையின் பக்கம் திரும்பி, பார்வதி, இதோ பார், உன் விருப்பப்படியே செய்கிறேன். உனக்கு சந்தோஷம்தானே? எங்கே சிரி என்றான். கலகலவென்று சிரித்தவாறு தந்தையின் கைகளிலே முகத்தை வைத்து அழுத்திக் கொண்டது குழந்தை. என் கண்ணே, நான் சரி என்று சொல்லிவிட்டேன். உன் அம்மா சம்மதிக்க வேண்டுமே என்று கேட்டான் ஹிமவான். நீ சரின்னு சொல்லிவிட்டால் போதும், அம்மாவும் சம்மதித்து விடுவாள் என்று சொல்லிக்கொண்டே குதித்தவாறு தாயிடம் ஓடினாள் பார்வதி. தந்தைக்கும் மகளுக்கும் நடந்த விவாதத்தை மேனை அறிவாள். எதேச்சையாக அங்கு வந்து அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை அவள் கேட்க நேர்ந்தது.
பார்வதியின் பிடிவாதத்தை மாற்றுவது முடியாதென்பதை அவளும் அறிவாள். ஆகவே பார்வதி குதித்து கொண்டே ஓடி வந்து தந்தை அவனுக்கு அனுமதி சாரி அவளுக்கு அனுமதி கொடுத்து விட்டதை கூறிய போது கண்களில் நீர் தழும்ப அவள் குழந்தையை அணைத்து கொண்டாள். துக்கம் அவள் தொண்டையை அடைத்தது. அம்மா, எனக்காக நீ துக்கப்படுகிறாயா என்று கேட்டாள் பார்வதி. இல்லை கண்ணே, சந்தோஷப்படுகிறேன் என்று கண்களை துடைத்துக் கொண்டாள் மேனே. அம்மா, பரமனை குறித்து தவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அவருடைய அருளால் தானே எனக்கு உண்டாயிற்று. ஆகவே அதில் உள்ள சிரமங்களை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவள் கன்னத்தில் செல்லமாக முத்தமிட்டாள் பார்வதி. மேனை குழந்தையை அணைத்தபடியே தன்னையே மறந்து நின்றாள். கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து கன்னம் வழியாக வழிந்தோடியது. ஹிமவான் விரைவிலே ஏற்பாடுகளை தொடங்கினான். இமாலய சாரலில் தாமரை தடாகத்தின் அருகே பார்வதிக்கென சிறிய குடில் அமைக்கப்பட்டது. அதனுள் எல்லாவித சௌகரியங்களும் அமைக்கப்பட்டன. அலங்கார பொருட்களோ சுகபோக பொருட்களோ அதனுள் இல்லை. பார்வதியின் துணைக்காகவும் அவளுக்கு பணிவிடைகள் செய்வதற்காகவும் நாலைந்து பணிப்பெண்களும் அங்கே தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஒரு நல்ல நாளில் பார்வதி இறைவனை மனதில் தியானித்து அருள் கோரியவர்களாய் தாய் தந்தையிடம் விடைபெற்று புறப்பட்டாள். ஹிமவான் பெண்ணோடு தவசாலைக்கு வந்து அங்கே அவள் தேவைகள் சரிவர நிறைவேற்றப்பட்டிருக்கின்றனவா என பார்த்து திரும்பினான். பார்வதி தடாகத்திலே இறங்கி உள்ள தூய்மையோடு நீராடி கரையேறினாள். அரச போகத்துக்குரிய ஆடை ஆபரணங்களை விலக்கிவிட்டு எளிய உடைகளை அணிந்து கொண்டாள். எம்பெருமானை குறித்து பக்தியோடு மனமுருக பிரார்த்திக்கொண்டு தவம் ஏற்றினாள். அடுத்து கல்லால மரத்தின் கீழ் கருணை வடிவம். காசிவ முனிவருக்கு மாயை என்பவளிடம் ஒரு அசுரன் பிறந்தான். அவன் சூரபத்மன் என்ற பெயர் கொண்டு விளங்கினான். மிகுந்த பராக்கிரமத்தை உடையவனாக இருந்ததால் அவன் அசுரர்களுக்கெல்லாம் தலைவனானான். மூன்று லோகங்களும் அவன் ஆளுகைக்கு உட்பட்டன. தேவர்கள் அவனுடைய கொடுமைகளை தாங்க மாட்டாமல் தவித்தனர். அசுரனை எதிர்த்து போரிட அவர்களுக்கு வலிமை போதவில்லை. நிம்மதியாக இருக்க முடியாமல் எந்நேரமும் பயத்துடனே அவர்கள் வாழ்ந்து வந்தனர். பிரம்மதேவனுடைய மாசன புத்திரர்களான சனகர், சனந்தனர், சானதனர், சனத்குமாரர் நால்வரும் ஈசனிடம் ஞான உபதேசம் பெற கைலாயத்தை அடைந்தனர். வாயிலில் அவர்களை கண்டு நந்தி தேவர் முகமலர்ச்சியோடு வரவேற்று இறைவன் முன் கொண்டு போய் விட்டார். சனகாதியார் நால்வரும் ஈசனை வேத வாக்கியங்களால் துதித்தனர். பின்னர் அவரை நமஸ்கரித்து, எம்பெருமானே, வேதமாகிய பெரும் சமுத்திரத்தில் நாங்கள் கரை காணாது தவிக்கின்றோம். எங்களுக்கு மெய்யுணர்வு தோன்றும்படி தாங்கள் கருணை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தனர்.
அவர்களுடைய துதிகளால் மனம் மகிழ்ந்த மகேஸ்வரன், அன்பர்களே, நீங்கள் விரும்பியபடியே வேத காமங்களின் முடிவை உணர்ந்திருக்கிறேன் உணர்த்துகிறேன் என்று புன்னகை செய்தார். பின்னர் நந்தி தேவரை அழைத்து சனகதியாருக்கு வேதம் உணர்த்தும் வேளையில் தடங்கள் வரா வராதிருக்க மன்மதன் ஒருவனை தவிர வேறு எவரையும் உள்ளே விட வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஈசன் உத்தரவை சிரமேற்கொண்ட நந்தி தேவர் கைலாயத்தின் கிழக்கு வாயிலில் வந்து நின்று காவல் புரியலானார். நந்தி தேவர் சென்றதும் இறைவன் சனகாதியரை அங்கே இருந்த கல்லால மரத்தின் நிழலுக்கு அழைத்து சென்று அதன் அடியில் அமர்ந்து அந்நால்வருக்கும் சரியை, கிரியை, யோகம் என்னும் மூன்றையும் உபதேசித்து அருளினார். அப்போது அவர்கள் ஈசனை பணிந்து, பிரபோ, மன ஒழுக்கம் ஏற்பட எங்களுக்கு ஞானத்தையும் உபதேசிக்க வேண்டும் என்று கோரினர். பிரம்மபுத்திரர்களே, அதன் வாயினால் உரைத்தால் போதாது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சின்முத்திரை காட்டி யோகத்தில் ஆழ்ந்தார் ஈசன். இறைவன் உணர்த்திய குறிப்பினை உணர்ந்த சனகதியாரும் அவ்வாறே தாங்களும் சின்முத்திரையை பிடித்து மனதை ஒடுக்கி யோகத்தில் அமர்ந்தனர். சனகதியாருக்கு இறைவன் கண்மூடி சின்முத்திரையை காட்டுவதன் மூலம் ஞானத்தை உணர்த்தியது ஒரு கணமேதான் என்றாலும் தேவர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் அது பல யுகங்களாக தோன்றியது. ஒரு சமயம் தேவி கைலாயத்தில் விளையாட்டாக ஈசனுடைய திருக்கண்களை தனது கரங்களால் பொத்தி விளையாடிய போது அண்ட சராசரங்கள் ஒளியினின்றி பல யுகங்கள் இருண்டு கிடக்கவில்லையா? அவ்விதமே இப்போதும் நிகழ்ந்தது. இறைவன் யோகத்தில் அமர்ந்து விட்டதால் அவரால் படைக்கப்பட்ட சகல ஜீவராசிகளுடைய மனமும் யோக மார்க்கத்திலேயே விழைந்தது. காமம் என்பது அவர்களை விட்டுவிட்டது. சகலமான குற்றங்களும் அடிப்படை காமமாக இருப்பதால் உலகிலே குற்றங்கள் குறைந்துவிட்டன. ஆண்கள் இன்பத்தில் நாட்டத்தை விட்டுவிட்டு பரமார்த்திகரமான காரியங்களில் ஈடுபடலாயினர். அதனால் பிறப்பு குறைந்துவிட்டது. தீய செயல்கள் புரியும் துஷ்டர்கள் கூட அத்தகைய செயல்களை கைவிட்டனர். இந்த சமயத்தில் அசுரனுடைய கை ஓங்கியது. அவன் தேவர்களை பெரிதும் கொடுமைப்படுத்தினான். பார்க்கும் இடங்களில் எல்லாம் அவர்களை அடித்து நொறுக்குமாறு தன் வீரர்களுக்கு உத்தரவிட்டான். பானுகோபன் என்பவனை அனுப்பி இந்திரனை பிடித்து வருமாறு சொன்னான். பானுகோபன் அமராவதியை அடைத்த போதில் இந்திரனும் இந்திராணியும் அங்கே இல்லை. சாரி பானுகோபன் அமராவதியை அடைந்த போது இந்திரனும் இந்திராணியும் அங்கே இல்லை. அவர்கள் வேறிடத்தில் இருந்தனர். தேவர் தலைநகரிலிருந்து தேவர்களை முறியடித்த பானுகோபன் இந்திரன் மகனான ஜெயந்தனை சிறைப்பிடித்து கொண்டு திரும்பினான். அசுரனால் மகன் சிறைப்பிடிக்கப்பட்ட செய்தி இந்திரனுக்கு எட்டிய போது அவன் தாங்க முடியாத வருத்தத்தை அடைந்தான்.
அசுரனை எதிர்த்து செல்ல அவர்களால் முடியாது என்பதை அவன் உணருவான். ஆகவே கைலாசநாதனான ஈஸ்வரனையே சரணடைவோம் என தேவர்களுடன் விண்ணுலகை விட்டு வந்தான். இமாலய சாரலை அடைந்து அங்கே ஓரிடத்தில் இறைவனை குறித்து தவம் இருந்தான். ஈசன் ஏதும் அறியாதவர் போல் அவனுக்கு தரிசனம் தந்து, இந்திரா, என்னை குறித்து தவம் செய்யும் நீ வேண்டுவதென்ன என்று கேட்டார். அவருடைய பாதங்களில் பணிந்து எழுந்த இந்திரன் இரு கண்களிலும் நீரை பெருக்க, பிரபுவே, சர்வேசரா, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அசுரன் சூரபத்மனுடைய தொல்லைகள் அளவுக்கு மீறிவிட்டன. தேவர்கள் புழு போல துடிக்கின்றன. அசுரன்களை எதிர்த்து போரிட எங்களுக்கு போதிய வலு இல்லை. அசுரனுடைய தளபதிகள் ஒருவனான பானுகோபன் அமராவதியை கைப்பற்றி சென்று விட்டான். அமராவதியை கைப்பற்றி கொள்ள கொண்டதோடு என் மகன் ஜெயந்தனையும் சிறைப்பிடித்து சென்று விட்டான். தங்களை தவிர எங்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? தங்களுடைய அனுகிரகம் இருந்தும் நாங்கள் இவ்வாறு கஷ்டப்படுகிறோம். ஐயனே, இதற்கு ஒரு முடிவு என்பதே இல்லையா என்று வேண்டினான். இந்திரா, வருத்தப்படாதே. என்னை அவமதிக்க தக்ஷன் நடத்திய வேள்விகளில் நீங்கள் கலந்து கொண்டதன் விளைவாகவே இத்தகைய துன்பங்கள் அனுபவிக்க நேர்ந்தது. எனக்கு ஒரு மகன் தோன்றுவான். அவன் அசுரனை மாய்த்து உங்கள் துன்பங்களை போக்குவான் என்று அனுகிரகம் செய்துவிட்டு மறைந்தார் ஈசன். இந்திரன் மனதிலே சிறிதளவு நிம்மதி ஏற்பட்டது. பிரகஸ்பதியை தேடி சென்றான். மனோவதி பட்டணத்தில் தேவகுருவை கண்டு அவருடைய அரண்மனையிலே தன் மனைவியை தங்க செய்துவிட்டு இந்திரன் பிரம்மலோகம் சென்றான். இறைவன் தேவர் துயர் தீர்ப்பான் என்று அருளினாலும் அது எப்போது நிகழும் என்பதை யார் அறிவர்? பல யுகங்கள் ஆகிவிட்டால் அதுவரை தொல்லைகளை சகிப்பது எஞ்ஞனம்? இந்த சந்தேகம் இந்திரனுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அடுத்து காமனுக்கு விடுத்த கட்டளை. இந்திரனை கண்டதும் பிரம்மன் ஆசி கூறி வரவேற்றார். இந்திரன் அவரை நமஸ்கரித்து தான் தவம் செய்வதையும் இறைவன் அருள் செய்ததையும் எடுத்து சொல்லி, பிதாமகரே, நாங்கள் இன்னும் எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும் என்று நெஞ்சமுருக வேண்டினான். இந்திரா, குழந்தைக்கு நோய் ஏற்பட்டால் தாய் தந்தையர்கள் அதை போக்கு வைப்பார்கள். அவ்விதமே இறைவன் நம் விஷயத்திலும் அருள் செய்திருக்கிறார். நம்முடைய தீமைகள் நீங்கும் காலம் நெருங்கிவிட்டது என்றே நம்பலாம். இருப்பினும் நாமும் சில முயற்சிகளை செய்ய வேண்டும். வைகுந்தம் சென்று பரமாத்தனை காண்போம், பரமாந்தனை காணுவோம் என்று அவனை விஷ்ணுவிடம் அழைத்து சென்றார். இந்திரன் மூலம் செய்திகளை கேட்டதும் விஷ்ணுவும் அவர்களுக்குள் நல்ல காலம் நெருங்கிவிட்டது என்றே தெரிவித்தார். அமரரே, முன்னர் நாம் செய்த ஈசனை அவமதிக்க தக்ஷனால் நடத்தப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்டோம் அல்லவா? அதன் பயனாகவே இத்தனை துன்பங்களும் உள்ளாக நேர்ந்தது. இப்போது இறைவனுக்கு நம் மீது கருணை ஏற்பட்டது. அவர் உனக்கு அனுகிரகம் செய்தது நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டதே குறிக்கிறது என்றார்.
அப்போது நான்முகன் பரந்தாமனை பார்த்து, திருமகள் சார்பா ஒரு விண்ணப்பம். சனகர் முதலான நான்கு புத்திரர்களை நான் மானசீகமாக தோற்றுவித்து உலக சிருஷ்டியில் ஈடுபடுமாறு பணித்தேன். அவர்கள் நால்வரும் அதில் விருப்பம் கொள்ளாமல் துறவு நிலை போன்று வெளியேறிவிட்டனர். அவர்கள் இறைவனிடம் சென்று தங்களுக்கு மெய்யுணர்வு உண்டாகும்படி கருணை செய்ய வேண்டுமென பிரார்த்தித்தார்கள். ஈசன் கையிலேயே கல்லால மரத்தின் கீழ் யோகத்தில் அமர்ந்து விட்டதால் சகலமான உயிர்களும் காமத்தை ஒழித்து ஞான மார்க்கத்தில் இறங்கிவிட்டன. என் படைப்பு தொழிலும் ஸ்தம்பித்து விட்டது. தேவியோ ஹிமவான் புத்திரியாக இமாச்சலத்தில் தவம் செய்கிறாள். இவ்விதம் ஈசனும் தேவியும் தனித்தனியே யோகத்தில் இறங்கிவிட்டால் இந்திரனுக்கு அருளியவாறு திருக்குமரன் எங்ஙனம் தோன்றுவான்? தாங்கள்தான் இதற்கு ஒரு மார்க்கத்தை காட்ட வேண்டும் என்றார். பக்த ரக்ஷகா, சூரபத்மனுடைய செயல்களை தடுத்து நிறுத்துவார் யாரும் இல்லை. இந்திரலோகம் அவன் வசப்பட்டுவிட்டது. என் மகனையும் அவருடைய வீரர்கள் சிறைப்பிடித்து சென்று விட்டனர். இத்தகைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்று எல்லோரும் கூறுகிறார்கள். ஆனால் என் விஷயத்தில் அது காணல் நீராகவே இருக்கின்றது என்று வேதனையோடு கூறினான் இந்திரன். இந்திரா, அளவற்ற துன்பங்களுக்கு ஆளாகிவிட்டதால் நீ இவ்வாறு பேசுகிறாய். ஈசன் உனக்கு அனுகிரகம் செய்தது நிறைவேறியே தீரும். ஹிமவான் புத்திரியாம் தேவி அவதரித்து அவரையே மணக்க வேண்டுமென்று தவம் புரிந்து வருகிறாள். இறைவனுடைய யோக நிலையை கலைத்து அவர் தேவியை மணம் புரிந்து கொள்ள செய்தால் குமரவேல் அவதாரம் செய்வார் என்றார் பரந்தாமன். பிரபுவே, ஈசனை நெருங்கி அவருடைய யோக நிலையை கலைப்பதென்பது நிகழக்கூடிய காரியமா என்று தயக்கத்துடன் கேட்டான் இந்திரன். மன்மதனை வரவழை, அந்த காரியத்துக்கு ஏற்றவன் அவனே என்றான் பரந்தாமன். பிரம்மன், இந்திரன் முதலானோர் சத்தியலோகம் திரும்பினர். நான்முகன் மன்மதனை அங்கே வரவழைக்க மனதிலே அவனை பற்றி சிந்தித்தார். விரைவிலேயே மன்மதன் அங்கு வந்தான். நான்முகனை வணங்கி, தேவசுரபியே, என்னை பார்க்க தாங்கள் விரும்பியது எக்காரணம் பற்றி தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டான். மன்மதா, உன்னால் முக்கிய காரியம் ஒன்று நடக்க வேண்டியிருக்கிறது. அசுரன் சூரபத்மனால் நானும் தேவர்களும் பட்டு வரும் துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்திரன் ஈசனை குறித்து தவம் இருந்தபோது தமக்கு ஒரு மகன் தோன்றி அசுரனை மாய்ப்பான் என கைலாசநாதன் அருள் புரிந்திருக்கிறார். ஆனால் ஈசனோ கைலாயத்தில் சரணாகதியாயிருக்கும் ஞான போதிக்கு யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கிறார். இமாலயத்தில் தவம் புரிந்து வரும் தேவியை அவர் மணந்து கொண்ட பின்னரே குமரன் தோன்றுவான். அத்திருமண நிகழ்விற்கு முதலில் ஈசனுடைய யோக நிஷ்டையை கலைக்க வேண்டும். ஆகவே நீ இப்போதே பாஞ்ச பானங்களோடு புறப்பட்டு சென்று ஈசனை நிஷ்டையடைய கலைத்து வா என்று பிரம் என்றார் பிரம்மன்.
அந்த வார்த்தைகளை கேட்டதும் மன்மதன் தீயை மிதித்தவன் போல் துள்ளினான். சிவசிவா என்று காதுகளை இரு கைகளாலும் பொத்திக்கொண்டு கதறினான். ஐயனே, நான் என்ன பாவம் செய்தேனோ? இன்று தங்கள் திருவாக்கால் இத்தகைய வார்த்தை கேட்க நேர்ந்தது. இதற்காவா இங்கே என்ன இங்கே நான் வர தாங்கள் நினைத்தீர்கள் என்று வேதனையோடு கேட்டான். மன்மதா, நான் என்ன சொல்லிவிட்டேன்? தேவர்களுக்காக ஒரு நல்ல காரியத்தை செய்யுமாறு சொன்னேன் என்றார் பிரம்மன். ஐயனே, எனக்கு உரிய பணியை தாங்கள் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். என்னுடைய பானங்களால் என் தந்தையான பரம் பரமாத்மனையே திருமகள் முதலானோர் மயக்கம் கொள்ளுமாறு செய்தேன். நீங்கள் தோற்றுவித்த கலைமகளை நீங்கள் விரும்பி அடையுமாறு செய்ததும், உம்முடைய தொடையிலிருந்து உண்டான ஊர்வசியை நாடி நீங்கள் அலைந்ததும் என்னுடைய புஷ்ப பானங்களே. முனிவர்களும் என் பானங்களுக்கு அடிமையாகவில்லையா? அந்த காரணத்தாலேயே இப்போதும் என்னை பயங்கர விஷயத்தில் ஈடுபடுமாறு தூண்டுகிறீர்கள். ஈசனுடைய மகிமையை நன்கு உணர்ந்த தாங்களா இவ்விதம் எனக்கு கட்டளையிடுகிறீர்கள்? பரமனை என்னால் நெருங்க முடியுமா? அவ்விதம் நெருங்கிவிட்டாலும் அவருடைய திருமேனியை புஷ்ப பானங்களால் அடித்துவிட்டு நான் உயிர் மீண்டு வர முடியுமா? அவரை கண்ட மாத்திரத்திலேயே என் செயல்கள் அனைத்தும் அடங்கி ஒடுங்கி போய்விடுமே. நான் உயிருடன் இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? இப்படி ஒரு பயங்கரமான தண்டனையை எனக்கு ஏன் அளிக்கிறீர்கள் என்று மன்றாடினான் மன்மதன். மன்மதா, நீ நிலைமையை நன்கு உணராது பேசுகின்றாய். உத்தமர்கள் தங்கள் உயிரை கூட பிறருக்காக தியாகம் செய்து தயங்க மாட்டார்கள் என்பதை நீ அறிவாயா? முன்னர் பாற்கடலிலே அமுது பெற மந்திர மலையை கொண்டு கடைந்தபோது வாசுகி சிரமம் தாங்க மாட்டாமல் தன்னுடைய ஆயிரம் முகங்களிலிருந்தும் விஷத்தை கக்கிய போது நடந்ததை மறந்துவிட்டாயா? உன் தந்தை பரந்தாமன் தேவர்களை காக்க தாம் அவர்களோடு இருந்து விஷத்தின் வெப்பத்தை குறைக்கவில்லையா? அந்த விஷத்தின் கடுமையால் அவருடைய திருமேனி கரு நிறமாகிவிட்டதே, அதை அவர் பொருட்படுத்தினாரா? ஏன் பின்னர் ஆழ்கடலிலிருந்து ஔஷதிகளின் கடைதலினால் ஆழக்கால விஷம் தோன்றிய போது நடந்ததையும் நினைத்துப்பார். அண்ட சராசரங்களும் பிழைத்திருக்க வேண்டும் என்ற கருணையால் ஈசன் அந்த விஷத்தை கிரகித்து விழுங்கி தொண்டையிலே கருமை நிறத்தை பெறவில்லையா? உன் தந்தை விஷ்ணுவுடன் எதிர்த்து போரிட்ட தசிதி முனிவரிடம் இந்திரன் சென்று யாசித்த போது அவர் சிறிதும் தடை சொல்லாது தம்முடைய எலும்புகளை கொண்டு வஜ்ராயத்தை செய்து அதனால் விருத்தகாசுரனை அழிக்க உயிரையே தரவில்லையா? இன்னும் எத்தனை சொல்ல வேண்டும்? மற்றவருடைய நன்மைக்காக தம்முடைய உயிரை அற்பமாக எண்ணுபவர் என்றென்றும் புகழோடு வாழவில்லையா? சூரபத்மனால் தேவர்கள் தாங்க முடியாத துயரங்களை அடைந்து வருகிறார்கள். அவர்களுக்காக நீ இந்த பணியை ஏற்கத்தான் வேண்டும் என்றார் பிரம்மன்.
அப்போதும் மன்மதன் மறுப்பு சொன்னான். ஐயனே, என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம, தங்களுடைய திருப்பாதங்களை பிடித்து மன்றாடுகிறேன். ஈசனிடம் மட்டும் என்னை அனுப்ப வேண்டாம். வேறு எந்த காரியத்தை சொன்னாலும் மகிழ்ச்சியுடன் நிறைவேற நிறைவேற்றித்தர சித்தமாயிருக்கிறேன் என்று கண்களில் நீர்மல்க கூறினான். பிரம்மன் எவ்வளோ எடுத்து கூறியும் மன்மதன் அதற்கு இணங்காது மறுத்து பேசுவதைக் கண்டு இந்திர இந்திரன் பெரிதும் மனம் கலங்கினான். இறைவன் அருள் செய்தும் அந்த காரியம் நிறைவேறாது போய்விடுமோ என்று பயந்தான். உடலும் உள்ளமும் நடுங்க பிரம்மனை பார்த்தான். அவன் நிலையை நன்கு உணர்ந்த பிரம்மன் பாவனையால் அவனுக்கு தைரியம் சொன்னார். மன்மதா, நான் எவ்வளவு சொல்லியும் நீ மறுப்பது அழகல்ல. என் வார்த்தையை ஏற்று இந்த காரியத்தை முடிக்கப் போகிறாயா இல்லையா? தெளிவாக சொல்லிவிடு. என் வார்த்தைக்கு இணங்க மறுத்தால் கொடிய சாபத்தை அளிப்பேன் என்பதையும் நினைவுகொள் என்று சொல் என்ன சொல்கிறாய் என்று கோபத்தோடு கேட்டார் பிரம்மன். யாரை பார்த்து? நம்ம நம்மளுடைய மன்மதன் பார்த்து. ஆனால் மன்மதன் சிவனை பார்த்து அவர் சும்மாவா பின்ன அவர்கிட்ட போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் காட்ட முடியுமா? நம்ம அப்படியே அடங்கி ஒடுங்கி நடுங்கி போயிருக்காரு அவர்கிட்ட பேரை கேட்டவுடனே. பிரம்மனுடைய கோபத்தை கண்ட மன்மதன் சிறிது தயங்கினான். ஈசனிடம் செல்வதென்பது நெருப்பு குண்டத்தில் குதிப்பது போலதான். உயிருடன் மீண்டு வருவது இயலாத காரியம். பிரம்மனுடைய வேண்டுகோளை மறுத்தாலோ சாபம் மற்றும் சாபம் பற்றும். முக்கியமாக ஏமாற்றத்தின் காரணமாக உயிரை இழக்குமாறு சபித்து விடுவார். பிரம்மனுடைய சாபத்தால் உயிர் இழப்பதை காட்டிலும் ஈசனுடைய கோபத்தால் ஆளாகி உயிர் இழப்பது மேல் என்று தோன்றியது. அதனால் நன்மையே ஏற்படும் என்பதை உணர்ந்தார். ஐயனே, எந்த வகையிலும் என் உயிர் பிழைத்திருக்கப் போவதில்லை என்பதை தீர்மானித்த தீர்மானமாகிவிட்டது. இழக்கும் உயிரை ஈசன் கோபத்துக்கு ஆளாகி இழப்பதே உய்யும் மார்க்கம். கோபத்தை விடுங்கள், இப்போதே கைலை நோக்கி புறப்படுகிறேன் என்றான் மன்மதன். அவருக்கு வேற வழி இல்லை. இந்திரனுடைய முகம் மலர்ந்தது. ஓடி வந்து மன்மதனை தழுவிக்கொண்டான். மன்மதா, அஞ்சாதே. நல்ல காரியம் செய்ய புகுந்த உன்னை நான் எவ்வாறு பாராட்டுவது என்பதே தெரியவில்லை. அசுரனுடைய கொடுமைகளுக்கு முடிவு கட்டுவதற்கு குமரன் பிறக்க நீ கைலாயம் செல்கிறாய். உனக்கு எவ்வித ஆபத்தும் நிகழாது என்று நினைக்கிறேன். ஈசன் நிஷ்டியை கலைத்து அவர் உள்ளத்திலே காமத்தை பொங்கி எழ செய்ய வேண்டும் என்று வேண்டினான். காமக்கணக்கில் பொங்கி எழும் வேளையில் கோபக்கனலுக்குத்தான் ஆளாகப் போவதை அறியாத இந்திரன் பேசுகிறானே என்று நினைத்து மெல்ல சிரித்த மன்மதன், அமரேசா, அவ்வாறே செய்வேன், நான் புறப்படுகிறேன் என்றான். மன்மதா, நீ முன்னதாக போய் உன் காரியத்தை முடி, உன் பின்னாலேயே நாங்களும் வருகிறோம் என்றான் பிரம்மர். இருப்பிடம் திரும்பிய மன்மதன் தன்னை தன் மனைவி ரதியிடம் பிரம்மலோகத்தில் நடந்ததை தெரிவித்தான். அதை கேட்டு அவள் பதபதைத்தாள். மன்மதன் அவளுக்கு ஆறுதல் வார்த்தைகள் பல கூறினான். அவனை விட்டு பிரிந்திருக்க விரும்பாத ரதி அவனோடு தானும் வருவதாக பிடிவாதம் பிடித்தாள். முடிவில் மன்மதன் அவளையும் உடன் அழைத்து கொண்டு பாஞ்ச பானங்களோடு தென்றலாகிய தேரில் ஏறி கைலாயம் நோக்கி புறப்பட்டான்.